தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். GCC-ஜப்பான் சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்காக சவுதி அரேபிய தூதுக்குழு டோக்கியோவுக்கு சென்றுள்ளது. சர்வதேச ஒப்பந்தங்கள் மற்றும் அமைப்புகளுக்கான சவுதி அரேபியாவின் துணை ஆளுநர் Farid bin Saeed Al Azali GCC-ஜப்பான் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்த இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தைகளில் நாட்டின் பிரதிநிதிகளுக்கு தலைமை தாங்குகிறார். 9 தொழில்நுட்ப குழுக்களுடன் 46 அரசு நிறுவனங்கள் இணைந்து பொருட்கள், சேவைகள், முதலீடு, மின் வணிகம், அறிவுசார் சொத்து மற்றும் அரசாங்க கொள்முதல் உள்ளிட்ட துறைகளில் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன. 2024ஆம் ஆண்டில் சவுதி ஜப்பான் வர்த்தகம் $36 பில்லியன் எட்டியது. சவுதி கனிமங்கள் மற்றும் கரிம வேதியியல் பொருட்களை ஏற்றுமதி செய்தது. ஜப்பான் ஆட்டோமொபைல்கள், கூறுகள் மற்றும் இயந்திரங்களை இறக்குமதி செய்தது. சவுதி குழு பேச்சுவார்த்தைகளை கண்காணிக்க வெளிநாட்டு வர்த்தக பொது ஆணைய வர்த்தக ஆதாயங்கள் மற்றும் உலகளாவிய இருப்பை மேம்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளது.